காலத்தால் முற்பட்ட தமிழி கல்வெட்டு. புள்ளிமான் கோம்பை சங்ககால நடுகற்கள். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டத்தில் புள்ளிமான்கோம்பை என்னும் சிற்றூர் வைகை ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. இங்கு 2006இல் தமிழ் பல்கலைக்கழக கல்வெட்டியல் மற்றும் தொல்லியல் துறையினர் மேற்கொண்ட கள ஆய்வில் சுமார் 2000 ஆண்டுகள் முற்பட்ட சங்ககால தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட 3 நடுகற்களை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ அந்த கல்வெட்டோட காலத்தை பார்க்கலாம். எழுத்தமைதியின் அடிப்படையில் இரு கல்வெட்டுகளோட காலம் கிமு 4ஆம் நூற்றாண்டு எனவும் மற்றொரு கல்வெட்டோட காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு எனவும் கணக்கிட்டிருக்காங்க. முதல் கல்வெட்டு அன் ஊர் அதன் இன் அன் கல். கல்வெட்டு சிதைந்திருக்கிறதுனால இதோட பொருளை முழுமையாக புரிஞ்சிக்க முடியல. அதனன் என்பவருக்காக எடுக்கப்பட்ட நடுக்கல்லாக இது இருக்கலாம். ரெண்டாவது கல்வெட்டு வேலூர் அவ்வன் பதவன். மூணாவது கல்வெட்டு கல் பேடு தீயன் அந்தவன் கூடலூர் ஆகோல். கூடலூர்ல நடந்த ஆகோல் பூசல்ல உயிர் நீத்த பேடு தீயன் அந்தவனுக்காக எடுக்கப்பட்ட நடுக்கல் இது. இந்த நடுக்கல்லை படிக்கிறதுல ஆய்வாளர்களிடையே கருத்து வேறுபாடுகள் நிலவுகிறது. நடுக்கல் கல்வெட்டில் கல் என்ற சொல் பெரும்பாலும் இறுதியாக இடம்பெறும். அதனால ஐராவதம் மகாதேவன் அவர்கள் இந்த கல்வெட்டை கூடலூர் ஆகோல் பேடு தீயன் அந்தவன் கல் அப்படின்னு படிச்சிருக்காரு. இப்போ இந்த கல்வெட்டோட சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். சங்க இலக்கியங்கள்ல வர நடுக்கற்கள் பற்றிய செய்திகளை உறுதிப்படுத்துறது தான் இதோட முதன்மையான சிறப்பு. இதுவரை இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட சங்ககால தமிழ் எழுத்துக்கள்ல காலத்தால் முற்பட்டது இந்த நடுக்கல் கல்வெட்டு தான். பிராகிருத மொழி கலப்பில்லாமல் முழுமையாக தமிழ் எழுத்துக்கள் மட்டுமே இந்த கல்வெட்டில் பயன்படுத்தியிருக்காங்க.
ஏறத்தாழ 2400 வருஷத்துக்கு முன்னாடியே நம் தமிழ் மக்கள் எழுத்தறிவு பெற்றிருந்தது அந்த கல்வெட்டு நமக்கு உணர்த்துகிறது.